வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னை அடிமையாக வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். உன்னை எந்த விஷயமும் செய்ய விடாமல் அவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து தர மட்டுமே உன்னை உபயோகப்படுத்துகிறார்கள். வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்லலாம் என்று நினைக்கிறாய். ஆனால் அதற்கு உன்னை விடுவது கிடையாது. அவர்களுக்கு சேவை செய்யவும் அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நீ பார்த்து பார்த்து செய்யவும் மட்டும்தான் உன்னை வைத்திருக்கிறார்களே தவிர உன்னை ஒரு அடிமையாகத்தான் வைத்திருக்கிறார்கள். இது உண்மையா இல்லையா தங்கமே? இதுதான் உண்மை. உனக்கும் அது தெரியும். வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். உன்னுடைய ஆசைகள் நிறைவேறும். அதற்காக நீ ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு என்ன செய்யலாமோ அதன் மு முயற்சியை எடுத்து வை. யாரும் உன்னை இனி தடுக்க மாட்டார்கள். அவர்களுடைய மனதுக்குள் புகுந்து நான் எல்லா விஷயங்களையும் சரிவர செய்து விட்டேன். தங்கமே, யாரையும் நினைத்து பயப்படாதே, யாரையும் நினைத்து கவலையும் படாதே. நாம் இல்லை என்றால் வாழ்க்கையில் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றெல்லாம் யோசிக்காதே. வாழ்க்கையில் நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல விஷயங்களையும் செய்வாய். ஆனால் யாருக்கும் அடிமையாக அல்ல. உனக்கு பிடித்ததையும் செய்வாய், உன் குடும்பத்திற்கு தேவையானதையும் செய்வாய். உன் குடும்பமானது உனக்கு முக்கியம்தான். ஆனால் உன்னுடைய கனவுகளானது நிறைவேற வேண்டும். அதை நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் ஜெயித்தால் மட்டும்தான் மதிப்பார்கள், தோற்று போனால் மதிக்க மாட்டார்கள். முயற்சி செய்து கொண்டிருக்கிறான் பார், அவனை கூட மதிக்க மாட்டார்கள். எவனொருவன் வெற்றியை பார்த்து வருகிறானோ அவன் பேச்சை மட்டும்தான் இங்கு இருப்பவர்கள் அனைவருமே எடுத்துக்கொள்வார்கள். இப்பொழுது உன்னை யாரும் மதிக்கவில்லை. உன்னை ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயத்தை பேசினால் கூட உன்னை சேர்த்து கொள்ளவில்லை என்றாலும் அதற்கு காரணம் இதுதான். நீ இதுவரை எதுவுமே செய்யவில்லை என்ற ஒரு எண்ணம். நீயாக இறங்கி முயற்சி செய். நீ செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றி பெறும். யார் உன்னை என்ன செய்வாய்? நான் இருக்கிறேன் உனக்கு அனைத்திற்கும் துணையாக. வாராகியை நம்பு. வெற்றியின் நாயகியாகிய நான் உனக்கு அனைத்து வெற்றிகளையும் தருவேன். நீ எப்பொழுதும் நிம்மதியாக மட்டுமே இருப்பாய். அதற்கு நானே பொறுப்பு. ஜெய் வாராகி.